வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சுபபோக வாழ்க்கையை வாழ்வதற்காக பல மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். அவருடைய சமையல் தேவைக்கு மாத்திரம் பதினைந்து சமையல் நிபுணர்கள் பணிபுரிந்ததாக சுந்தரலிங்கம் பிரதீப் குறிப்பிட்டார். மஹிந்த ராஜபக்சவுடைய நாயை வளர்ப்பதற்கு மக்களுடைய வரிப்பணம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளிலும் மொனரகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் வெப்பம் குறிப்பிடும் எச்சரிக்கை மட்டத்திற்கு அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். வெளியிடங்களில் பணியில் ஈடுபடுபவர்கள் தேவையான அளவு நீர் பருகவும் நிழலுள்ள இடங்களில் இருக்கவும் அந்த திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அத்தோடு முதியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் குழந்தைகள் இந்த நாட்களில் அவதானத்துடன் இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் எதிர்கொள்ளும் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தொழிற்சங்க பிரதிநிதிகள் பிரதமர் ஹரணி அமரசூரியவை சந்தித்துள்ளனர். இந்த கலந்துரையாடல் நாடாளுமன்றத்தில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. சம்பள விகிதம் படிப்படியாக இருபதிலிருந்து ஆறு தசம் தொண்ணூற்றி நான்காக குறைவது போன்ற முக்கிய பிரச்சினையை உடனடியாக தீர்க்க வேண்டும் என்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் வலியுறுத்தின. மேலும் கொடுப்பனவுகள் மற்றும் கூடுதல் நேரங்களை கணக்கிடுவதற்கான வழிமுறைகள் குறித்து நீண்ட விவாதங்கள் நடத்தப்பட்டதாக கல்வி அமைச்சின் ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வி பிரதிநிதி அமைச்சர் மதுர செனவிரத்ன மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் குறித்த கலந்துரையாடலில் பங்கு பெற்று இருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அடுத்த வருடம் முதல் சாதாரண தரம் மற்றும் உயர்தர பரீட்சைகள் உரிய கால பகுதியில் நடத்துவதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான காபோதா உயர்தர பரீட்சை ஆகஸ்ட் மாதத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காபோதா சாதாரண பரீட்சையை டிசம்பர் மாதத்திலும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காபோதா சாதாரண பரீட்சையை அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடத்துவதற்கும் கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. இதற்கமைய பாடசாலை விடுமுறை உரிய கால பகுதியில் வழங்கப்பட வேண்டும் எனவும் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உத்தியோகபூர்வ பாடசாலை கல்வி தவணை அடங்கிய நாட்காட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜனுக்கு நீதி கோரிய அறிக்கை யாழ்ப்பாணத்தில் விநியோகிக்கப்பட்டுள்ளது. யாழ் ஊடக அமையத்தால் இந்த அறிக்கை விநியோகிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜன் படுகொலை வழக்கு தொடர்பான அறிக்கை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக விநியோகிக்கப்படுகிறது. இதன்படி திருகோணமலை வெலிக்கடை தியாகிகள் திறந்தவெளி அரங்கில் வடகிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த அறிக்கை வெளியிடப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பகுதியில் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் பதினெட்டு பில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக பணிப்பாளர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் கனியவள துறையை மேலும் மேம்படுத்துவதற்கான திட்டங்களை முன்னெடுப்பதற்காக குறித்த பணம் பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பா மற்றும் கீரி சம்பாவிற்கு விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச சில்லறை விலையை உடனடியாக நீக்குமாறு ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பொலனறுவையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் சம்பா மற்றும் கீரி சம்பாவை அரசாங்கம் நிர்ணயித்த அதிகபட்ச சில்லறை விலையில் விற்க முடியாது என்றும் அவர் இதன் போது கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. காவல்துறையின் பொது பரிசோதகர் அறிவுறுத்தலின் பேரில் நாடு தழுவிய ரீதியில் நடத்தப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளில் மூவாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் முப்பத்தி மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் காவல்துறையின் மத்திய பிரிவு தெரிவித்துள்ளது. குற்றங்கள் தொடர்பாக நேரடியாக அடையாளம் காணப்பட்டவர்களில் பதினேழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட நடவடிக்கையில் இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பேரிடம் விசேட சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தம்பளையைச் சேர்ந்த மஹிந்த ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் சிலர் நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்சவை மரியாதை நிமித்தம் சந்தித்துள்ளனர். தங்காலையில் உள்ள கால்ரன் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து அவர்கள் கலந்துரையாடியுள்ளனர். தாம் எப்போதும் மஹிந்த ராஜபக்சவுடன் ஆதரவாக ஒன்றிணைந்து செயல்பட உள்ளதாக குறித்த குழுவினர் மஹிந்த ராஜபக்சவிடம் தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உத்தியோகபூர்வ பாடசாலை கல்வி தவணை அடங்கிய நாட்காட்டியை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதலாம் பாடசாலை கல்வி தவணையின் முதல் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி அன்று தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சியினர் அரசாங்கத்திற்கு எதிராக திட்டமிட்ட குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாக பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தார். இவ்வாறான சில விடயங்களில் ஒரு சில மக்கள் அகப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டிலே இதுவரை ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்களில் மக்களின் அபிவிருத்திக்காக அதிகளவு நிதியை ஒதுக்கிய அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி என சுந்தரலிங்கம் பிரதீப் கூறினார். கடந்த கால ஆட்சியாளர்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். இன்றைய நாட்களில் அந்த குற்றங்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் சட்டம் அனைவருக்கும் சமம் என்பதை நடைமுறைப்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். மிக விரைவில் சமூகத்திற்கு நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொடுக்க தாம் தொடர்ந்தும் செயல்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். போதைப் பொருளால் சீரழிந்து போயுள்ள சமூகத்தை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டிய கடப்பாடு உள்ளதாகவும் சுந்தரலிங்கம் பிரதீப் கூறினார். போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் அடையாளம் காணப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் தாம் எந்தவித தனிப்பட்ட அரசியல் பழிவாங்கல்களும் இல்லாமல் செயல்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். போதைப்பொருள் விவகாரத்தில் சிங்கள அரசியல்வாதிகள் மாத்திரம் தொடர்பில் இல்லை எனவும் தமிழ் முஸ்லிம் அரசியல்வாதிகளும் தொடர்பில் உள்ளதாக சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தார். உரிய விசாரணைகள் நடத்தப்படும் வரை எவரையும் குற்றம் சாட்ட முடியாது எனவும் தகவல்கள் உண்மையா பொய்யா என்பதை விசாரணைகள் ஊடாகவே உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும் எனவும் அவர் கூறினார். அரச மருத்துவமனைகளில் தற்போது நிலவும் நெரிசலை சமாளிக்க தாய் மற்றும் சேய் சுகாதார நிலையங்களில் மருத்துவ மையங்களை ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன் முதல் கட்டமாக அடுத்த மாதம் தெரிவு செய்யப்பட்ட ஐந்து தாய் மற்றும் சேய் சுகாதார நிலையங்களின் முன்னோடி திட்டங்கள் தொடங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனுடன் இந்த ஆண்டு இறுதிக்குள் இவ்வாறான ஐம்பது மருத்துவ மையங்களை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் பணிப்பாளர் குழு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு இறுதிக்குள் நாடு முழுவதிலும் ஆயிரம் மருத்துவ மையங்களை தொடங்குவதே அரசாங்கத்தின் இலக்கு என்றும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட தாய் மற்றும் சேய் சுகாதார நிலையங்களின் புதுப்பித்தல் மற்றும் விரிவாக்கும் பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. தாய் மற்றும் சேய் சுகாதார நிலையங்கள் வழமையான முறையில் செயல்படும் என்றும் அவற்றிற்கு மேலதிக மருத்துவ மையங்களை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவ மையங்களில் வெளிநோயாளர் பிரிவுகள், பிணி ஆய்வு நிலையங்கள் மற்றும் ஆய்வக வசதிகள் இடம்பெறும். இது மருத்துவமனைகளில் ஏற்படும் சன நெரிசலை குறைக்கும் என கூறப்படுகிறது. ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் நோயாளர்களுக்கு ஒரு மருத்துவ மையத்தை ஒதுக்குவதே இதன் நோக்கம். மேலும் இந்த மருத்துவ மையங்களுக்கு பயிற்சி பெற்ற சுகாதார ஊழியர்களை தேர்ந்தெடுக்கும் பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். மியன்மாரில் சைபர் குற்றம் நடவடிக்கையில் மேலும் பதினேழு இலங்கையர்கள் வலுக்கட்டாயமாக பணியில் அமர்த்தப்பட்டுள்ளமை தொடர்பில் தகவல்கள் கிடைத்துள்ளதாக அறிய முடிகிறது. சுற்றுலா விசாக்களில் பயணம் செய்த இலங்கை பிரஜைகளே சைபர் குற்ற நடவடிக்கையில் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. தாய்லாந்து மியன்மார் எல்லைக்கு அருகில் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பகுதி கூகுள் வரைபடத்தில் சைபர் குற்ற பகுதியாக பெயரிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மியன்மாரின் மியாவாடி பகுதியிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அந்த பகுதியே தீவிரவாத குழு ஒன்றின் கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலை வாய்ப்பு வழங்குவதாக தெரிவித்து குற்ற செயலில் பணிபுரிய இளைஞர் யுவதிகள் பலவந்தப்படுத்தப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதாக விசிக தலைவர் தொல் திருமாவளவன் கூறியிருக்கின்றார். தற்போதுதான் விஜயின் களப்பணி தீவிரமடைந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். கோயம்புத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய திருமா, விஜய் தேர்தலில் கணிசமான வாக்குகளை பெற்றாலும் திமுக கூட்டணியின் வெற்றியை அது பாதிக்காது என்றும் கூறியிருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்டுள்ள மின்பாதையில் ஏழு பெட்டிகள் பொருத்தப்பட்ட ஆய்வு ரயில் இயக்கப்பட்டு சோதனை நடத்தப்பட்டது. சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவு பெற்றுள்ளதால் ஓரிரு நாட்களில் மின்சார பாதையில் ரயில் தொடக்கப்படும் என மதுரை கோட்ட மேலாளர் நாகேஸ்வர ராவ் தெரிவித்தார். கடற்படை தளம் அருகே உயரழுத்த மின்பாதை அமைந்தால் தரையிறங்கும் ஹெலிகாப்டர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் அந்த பகுதி மட்டுமே மின்மயமாக்கப்படவில்லை. எனினும் ஏற்கனவே கிடைத்த மின் சக்தியை பயன்படுத்தி அதே வேகத்தில் கடற்படை தளத்தை ரயில் கடந்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.